Madurai Sellur Mandal பாஜக நிர்வாகிகள் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆணைக்கிணங்க 78வது சுதந்திர தினத்தில் சுதந்திர போராட்ட வீரர்களை போற்றும் வகையில் இல்லம்தோறும் மூவர்ண கொடி என்ற வேண்டுகோளின்படி அனைவரின் இல்லங்களில் மூவர்ண கொடி ஏற்ற வலியுறுத்தி மதுரை பாஜக செல்லூர் மண்டல் சார்பாக மதுரை மாநகர் மாவட்ட துணைத் தலைவர் சவுந்தரராஜன், செல்லூர் மண்டல் தலைவர் மருதாயி, செல்லூர் மண்டல் பொதுச் செயலாளர் தியாகராஜன், கார்த்திக், செல்லூர் மண்டல் செயலாளர் ரஞ்சித், மண்டல் துணைத் தலைவர் துரைராஜ், பாலமுருகன், மாநில உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு மாநில செயலாளர் ஆதிசங்கர், அணி மாநில செயற்குழு உறுப்பினர் சுகுமார், மாநில இளைஞரணி செயற்குழு உறுப்பினர் வீரமணி, செல்லூர் மண்டல் இளைஞரணி தலைவர் அரவிந்த்குமார், இளைஞரணி கமிட்டி, செல்லூர் மண்டல் நிர்வாகிகள் மூவர்ண கொடியுடன் வாகன பேரணி சென்று வீடுகளில் மூவர்ண கொடியேற்றி வைக்க வேண்டுமென பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.